அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை செடிகளும் மரங்களும் உங்கள் சுற்றுப்புறத்திற்கு நேர்மறையான ஆற்றல் மற்றும் அழகை சேர்க்குதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டிற்கு காற்றை சுத்தம் செய்யக்கூடிய அற்புதமான நன்மைகளை வழங்கக்கூடிய சில வாஸ்து செடிகள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வாஸ்து செடிகளுடைய முக்கியத்துவம் என்ன, வாஸ்து செடிகளை எந்த திசையில் வைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் வாஸ்து செடியை வீட்டில் வளர்த்திட்டு வந்தீங்கன்னா என்ன செடி வளர்த்துறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பசேலென இருக்கக்கூடிய மரங்களும் செடிகளும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சுற்றுப்புறத்திற்கு நேர்மறையான ஆற்றல் மற்றும் அழகை சேர்க்குதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டிற்கு காற்றை சுத்தம் செய்யக்கூடிய அற்புதமான நன்மைகளை வழங்கக்கூடிய சில வாஸ்து செடிகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களும் உங்களுடைய வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றல்களை சேர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வந்து எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய சக்தி வாஸ்து செடிகளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி மூங்கில் செடி பார்த்தோம்னா வீட்டில் மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம், புகழ், அமைதி மற்றும் செல்வத்தை கொண்டு வரதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய வீடு அல்லது அலுவலக மேசைக்கு ஒரு சிறந்த வாஸ்து செடியாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் மற்றவர்களுக்கு பரிசளிக்க ஒரு மங்களகரமான செடியாகவும் இந்த மூங்கில் செடி சொல்லப்படுதுங்க. ஒரு மூங்கில் செடி பார்த்தோம்னா உங்களுடைய வீட்டின் உட்புற வடிவமைப்பில் அழகை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. மூங்கில் செடியை கிழக்கு அல்லது தென்கிழக்கு மூலையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. பனகாலை அல்லது மணி பிளான்ட் என்று சொல்லக்கூடிய இந்த செடி பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரப்படி உங்களுடைய வீட்டின முன் அறையில் தென்கிழக்கு மூலையில் இந்த பனை செடிகளை வைப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை எடுத்து செல்வதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு நடைபாதையில் ஒரு மணி பிளான்ட் ஆலையை வைத்தோம்னா நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொண்டு வரணும்னு சொல்லலாங்க. லாவெண்டர் செடி அதனுடைய வாசனைக்காக நன்கு அறியப்பட்டிருக்குதுங்க மற்றும் மன அழுத்தத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வாஸ்து செடி பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிழுக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பலவீனமான நரம்புகளை அமைதிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக நேர்மறையான அதிர்வுகளை கொண்டு வரணும்னு சொல்லலாங்க.
பீஸ் லில்லி என்று சொல்லக்கூடிய அமைதி லில்லி செடி அன்பு மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த செடியை உங்களுடைய படுக்கை அறையில் வைத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வருங்க. அது மட்டும் இல்லாமல் கெட்ட கனவுகள் வராதுன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு தூக்கம் வராமல் இருந்தாலும் சரிங்க, இடையில ஓய்வெடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய படுக்கை அறையில் ஒரு லில்லி செடியை வைத்திருப்பது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. உங்களுடைய படுக்கை அறை அமைதியாக இருக்க இந்த வாஸ்து செடியை வீட்டின் ஜன்னல் ஓரத்தில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. பாம்பு செடி பார்த்தோம்னா நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிழுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. ஜன்னலுக்கு பக்கத்தில் வைக்கப்படும் போது அது ஆக்சிஜன் ஓட்டத்தை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அறைக்கு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க இந்த பாம்பு செடி. இந்த செடியை வீட்டில் வைப்பதன் மூலம் எதிர்மறையான ஆற்றல்களை மற்றும் நச்சு கிருமிகளை வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த செடியை தெற்கு, கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. துளசி செடி பார்த்திங்கன்னா மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடின்னு சொல்லலாங்க. இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி மற்றும் தெய்வீகத்தன்மை அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துளசி செடிக்கு ஒரு தனித்துவம் இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தோம்னா கொசுக்களை அண்ட விடாதுங்க, காற்றை சுத்தப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த துளசி செடியில் அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த செடியை வளர்ப்பது மிகவும் சுலபமான விஷயங்க. துளசி செடியை எங்கு வைத்தாலுமே சூரிய ஒளி ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டதுன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த செடியை ஜன்னல், பால்கனி, வீட்டின் முன்புறம், பின்புறம் எங்கு வேண்டுமானாலும் வைத்து வளர்க்கலாங்க. செருப்பு விடும் இடங்களில் துளசி செடியை வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா இதுக்கு தெய்வீகத்தன்மை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த துளசி செடியை கிழக்கு, வடகிழக்கு மற்றும் வடக்கு திசைகளில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் ரப்பர் செடியை நட்டு வைப்பது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. வீட்டிற்கு ரப்பர் வாஸ்து செடிகள் நிதி செழிப்பு, செல்வம் மற்றும் வணிக வெற்றிக்கு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ரப்பர் செடிகளை தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. வேறு எந்த திசையில் வைத்தாலும் அது துரதிருஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வீட்டில் இந்த ரப்பர் செடியை வைத்து வளர்ப்பது வெற்றியையும் செல்வத்தையும் கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஜேட் செடி பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரக்கூடியதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக நட்பு அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. வாஸ்துப்படி இந்த ஜெட் செடியை தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி அலோவேரா செடியை வைத்திருப்பது மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடியது என்பதற்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்குதுங்க. இந்த செடியை வீட்டில் உள்ள அலோவேரா செடி வீட்டில் ஆக்சிஜன் அளவை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செடி பார்த்திங்கன்னா வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஓட்டத்தை வழிநடத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க.
வீட்டில் நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய இந்த கற்றாழை செடியை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. கோல்டன் பொத்தோஸ் செடி பார்த்திங்கன்னா குறைந்த பராமரிப்பு மற்றும் எளிதாக வளரக்கூடிய செடின்னு சொல்லலாங்க. இந்த கோல்டன் பொத்தோஸ் செடி பார்த்திங்கன்னா வீட்டிற்கு ஏற்ற சிறந்த வாஸ்து செடியாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த செடியை வீட்டில் வைப்பதன் மூலமாக நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த செடிக்கு அதிக அளவு நிரம்பி இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த செடியை உங்கள் வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக எதிர்மறையான சக்திகள் அனைத்துமே வெளியேறிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையான காற்றை சுத்திகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோல்டன் பத்தோஸ் செடி இலைகளை வீட்டில் வைப்பதன் மூலமாக பதட்டம் மற்றும் மன அழுத்தம் குறையும்னு சொல்லலாங்க. இந்த செடிகளை உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. பியோனி செடி என்பது அன்பையும் நம்பிக்கையும் குறிக்கக்கூடிய ஒரு அழகான பூக்கும் தாவரமாகுங்க. வீடுகள்லையும் தோட்டத்துலேயும் பியோனிகள் கவர்ச்சியான தோற்றத்தை அளிக்குதுன்னு சொல்லலாங்க. மேலும் அவை உங்களுடைய உறவுகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த செடிகளை வைத்து வளர்ப்பதன் மூலமாக நேர்மறையான மற்றும் நம்பிக்கையை கொண்டு வரக்கூடிய இந்த செடியை உங்களது வீட்டில் தென்மேற்கு மூலையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த செடி உங்களது வாழ்க்கையில நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லலாங்க. பியோனி செடி என்பது அன்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு கவர்ச்சியான வாஸ்து தாவரம்னு சொல்லலாங்க. சாமந்தி பூ பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரப்படி சாமந்தி பூ செடி வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருங்க. செடியை வைக்க வேண்டிய சிறந்த திசையாக சொல்லப்படுவது வடக்கு அல்லது கிழக்கு திசையில் இந்த சாமந்தி பூ செடியை வைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு செல்லும் பொழுது வீட்டின் நுழைவாயில கூட இந்த செடியை வைப்பதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு சொல்லலாங்க. வீட்டிற்கு ஏற்ற வாஸ்து செடிகளில் செம்பருத்தி பூச்செடியும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. ஏன்னா இது நேர்மறையான மற்றும் துடிப்பான ஆற்றல்களை பரப்புவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செம்பருத்தி பூச்செடியை வைப்பதற்கு சிறந்த திசையாக சொல்லப்படுவது வடக்கு அல்லது கிழக்கு திசையாகுங்க. இந்த செடியை வீட்டில் வைப்பதன் மூலமாக மங்கள தோஷத்தை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த செம்பருத்தி பூச்செடியை வீட்டில் வைப்பது வளர்ப்பதன் மூலமாக நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. அரேகா பனை பார்த்திங்கன்னா வாஸ்து சாஸ்திரப்படி பாக்கு பனை செடிகள் எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறையான ஆற்றல்களை ஈர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செடி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய அனைத்து உறுப்பினர்களுடைய அமைதியும் செல்வத்தையும் ஈர்ப்பதில் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுங்க. வீட்டில் இந்த செடியை கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பாக்கு பனை செடி பார்த்திங்கன்னா ஒரு அழகான வாஸ்து செடியாகவும் சொல்லப்படுதுங்க.
விண்வெளிக்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொண்டு வருவதற்கு பெயர் பெற்ற ரோஜா செடிகள் பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி மங்களகரமான செடியாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த செடி மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டும் இல்லாமல் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருதுன்னு சொல்லலாங்க. வீட்டில் தென்மேற்கு மூலையில் ரோஜா செடியை வைத்து வளர்ப்பது பல நன்மைகளை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வாஸ்து செடி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மேலும் அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.